உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே. நீரே என் தேவன், உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளையெல்லாம் அவன் செய்வான் என்று கவனிக்கிறோம். முந்தின செய்தியிலே தேவனுக்கான இதயத்தை அளிப்பது எவை என்று நாம் பார்த்தோம். இப்பொழுது how to develop a heart for God, தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவளாக உருவாகுவது எப்படி? இது இந்த வசனத்தின் ரெண்டாவது செய்தியாக அமைகிறது. ரெண்டு காரியங்களை நாம் கவனிக்கிறோம். பி ஹம்பிள், அடக்கமாக இருக்க வேண்டும். One can be successful and still have a heart for God. வெற்றி அடைந்தாலும் தேவனுக்கு உகந்த இதயம் இருக்க முடியும். இதை தாவீதினிடத்திலே நாம் கவனிக்கிறோம். வெற்றிக்கு மேல் வெற்றி பெற்றார், கோலியாத்தை வென்றார். இன்னுமாக அவர் பல இடங்களிலே வெற்றி பெற்றார் என்றும் அதை தொடர்ந்து வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். What is meant to be humble? By being humble we'll recognize the grace and mercy of God. தேவனின் கிருபையையும் இரக்கத்தையும் நாம் கண்டு கொள்கிறோம். அந்த கிருபை கர்த்தர் நமக்கு தருவாராக. ரெண்டாவதாக, பி மைண்ட்ஃபுல் ஆஃப் காட். தேவ கவனம் நமக்கு இருக்க வேண்டும். பலமுறை சுயநலம் தேவனை உயர்த்த விடாதபடி தடுத்து விடுகிறது. சுயநலத்துக்கு எதிரானது, the antidote of selfishness is exaltation of God. தேவனை உயர்த்தி கொண்டே நாம் இருக்க வேண்டும். சங்கீதங்களிலே தாவீது இதை அதிகமாக செய்கிறார். நூற்று ஐம்பது சங்கீதங்களிலே தாவீது எழுதின சங்கீதங்கள் எழுபத்தி மூன்று என்று சொல்லப்படுகிறது. இந்த சங்கீதங்களிலே மூன்று காரியங்களை நாம் கவனிக்கிறோம். டு ரிமெம்பர் காட், கர்த்தரை நினைவு கூறுவதை குறித்து சங்கீதங்கள் சொல்லுகின்றன. ரெஸ்ட் ஆன் காட், கர்த்தரிலே இளைப்பாறுதலை பெறுவதற்கான ஆலோசனைகள் சொல்லப்படுகின்றன. And to rejoice in God, கர்த்தரிலே களிகூறவும் கர்த்தரிலே மகிழ்ந்து பெருகவும் சங்கீதங்கள் நமக்கு ஆலோசனை சொல்லுகின்றன.
ஆகவே கர்த்தரை உயர்த்த உயர்த்த இந்த பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கின்றன. இதை தாவீது செய்கிறார். பில்லி கிரகாம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் ஒரு சுவிசேஷகர். நானூற்று பதினேழு குருசேடுகளிலே அவர் பேசியிருக்கிறார். மாபெரும் சுவிசேஷ கூட்டங்களிலே அவர் பேசியிருக்கிறார். கோடிக்கணக்கான மக்கள் கூட்டங்களிலே பங்கு பெற்றார்கள். இருபதாம் நூற்றாண்டின் பெயர் பெற்ற ஒரு சுவிசேஷகராக அவர் இருந்தார். அவர் என்ன சொல்கிறார்? அவர் வாய்ஸஸ், நமது குரல்கள், அவர் சர்வீசஸ், நமது சேவைகள், அண்ட் our abilities, நமது திறமைகள், are to be employed primarily for the glory of God, முதன்மையாக தேவ மகிமைக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, அப்படி இந்த நாளிலே உங்களை ஒப்பு கொடுக்க நான் அழைக்கிறேன். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது தேவனுக்கு உகந்த இருதயம் தாவீதைப் போல உங்களுக்கும் இருக்கும். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, அடக்கமாக வாழவும் தேவ மனம் நிறைந்தவர்களாக தேவனிலே நாங்கள் கவனம் செலுத்துகிறவர்களாக இருக்க உதவி செய்யும். ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய வெற்றிகளின் மத்தியிலும் தாழ்மை உள்ளவர்களாக இருக்கும் பொழுது கர்த்தருடைய ஜனத்தை நீர் பயன்படுத்துகிறீர். அதுபோலவே நாங்கள் எல்லா நிலையிலும் உம்மை உயர்த்துவதற்கு உதவி செய்யும். அப்பொழுது சுயநலத்துக்கு இடமில்லாமல் போய்விடும். உம்மை நினைக்கவும் உம்மிலே இளைப்பாறவும் உம்மிலே களிகூறவும் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.